அகிலம் போற்றும் அருகா உந்தன் அடிமலர் பணிந்தேன் சரணம். அருங்குணநாதா அருந்தவசீலா மறைமலை வாசா சரணம். அகிலம் போற்றும் அருகா உந்தன் அடிமலர் பணிந்தேன் சரணம். அருங்குணநாதா அருந்தவசீலா மறைமலை வாசா சரணம். மறைமலை வாசா சரணம். நற்கதியடைய நல்லருள் பொழியும் நமிநாதர் திருவடி சரணம். முக்குடை கொண்டு மூவுலகாளும் முதல்வன் திருவடி சரணம். நற்கதியடைய நல்லருள் பொழியும் நமிநாதர் திருவடி சரணம். முக்குடை கொண்டு மூவுலகாளும் முதல்வன் திருவடி சரணம். முதலாம் குடையாம் சந்திராதித்யம் உயிர்களுக்கின்பம் தந்திடுமே. இரண்டாம் குடையாம் நித்திய வினோதம் முக்தியின் ஒளியாய் விளங்கிடுமே. முதலாம் குடையாம் சந்திராதித்யம் உயிர்களுக்கின்பம் தந்திடுமே. இரண்டாம் குடையாம் நித்திய வினோதம் முக்தியின் ஒளியாய் விளங்கிடுமே. மூன்றாம் குடையாம் சகல பாசனம் உயிர்களின் துன்பம் நீக்கிடுமே. மூவகை குடையும் மும்மணியரமும் முதல்வன் சிறப்பை கூறிடுமே. மூன்றாம் குடையாம் சகல பாசனம் உயிர்களின் துன்பம் நீக்கிடுமே. மூவகை குடையும் மும்மணியரமும் முதல்வன் சிறப்பை கூறிடுமே. மலர்மிசை நடந்த நமிநாதா மலர் பிண்டி அமர்ந்த குணநாதா மறைமலை நகரில் திருவடி பதித்து திருவருள் புரியும் தீர்த்தங்கரா. மலர்மிசை நடந்த நமிநாதா மலர் பிண்டி அமர்ந்த குணநாதா மறைமலை நகரில் திருவடி பதித்து திருவருள் புரியும் தீர்த்தங்கரா.
சாந்த சீலனாய் சிம்மாசனத்தில் சாமரம் வீசிட அமர்ந்தவரே, தேவதுந்துபிகள் முழங்கிடவே தேவர்கள் போற்றும் திருவிளக்கே. சாந்த சீலனாய் சிம்மாசனத்தில் சாமரம் வீசிட அமர்ந்தவரே, தேவதுந்துபிகள் முழங்கிடவே தேவர்கள் போற்றும் திருவிளக்கே. அஞ்ஞானத்தை அகற்றிட வந்த மெய்ஞானத்தின் திருவுருவே, 21ஆம் தீர்த்தனாய் வந்து இன்ப உலகை அடைந்தவரே. அஞ்ஞானத்தை அகற்றிட வந்த மெய்ஞானத்தின் திருவுருவே, 21ஆம் தீர்த்தனாய் வந்து இன்ப உலகை அடைந்தவரே. தருமம் உரைத்த தத்துவனே, வினைகளை அழிக்கும் விந்தகனே, கடையிலா ஞானம் கொண்டவனே, கருணை பொழியும் மறவோனே. தருமம் உரைத்த தத்துவனே, வினைகளை அழிக்கும் விந்தகனே, கடையிலா ஞானம் கொண்டவனே, கருணை பொழியும் மறவோனே. நீல தாமரை உன் சின்னம், தங்கமேனியே உன் வண்ணம், அன்பே என்றும் உன் உள்ளம், அறமே என்றும் அதில் தங்கும். நீல தாமரை உன் சின்னம், தங்கமேனியே உன் வண்ணம், அன்பே என்றும் உன் உள்ளம், அறமே என்றும் அதில் தங்கும். அருகாயிறைவா அருந்தவ சீலா மறைமலை வாசா போற்றி. என் வகை சிறப்பே தன்னொளி விளக்கே தருமதேவனே போற்றி. அருகாயிறைவா அருந்தவ சீலா மறைமலை வாசா போற்றி. என் வகை சிறப்பே தன்னொளி விளக்கே தருமதேவனே போற்றி. மறைமலை வாசா மறையருள் நேசா மாதவ முனிவா போற்றி.
நானிலமெங்கும் நன்மைகள் பெருக நல்லறமுரைத்தாய் போற்றி. மறைமலை வாசா மறையருளேசா மாதவ முனிவா போற்றி. நானிலமெங்கும் நன்மைகள் பெருக நல்லறமுரைத்தாய் போற்றி. மறைமலை நாதா போற்றி. நமிநாதா போற்றி. மறைமலை வாசா மறைமலை நாதா போற்றி போற்றி போற்றி. மறைமலை நாதா மறைமலை வாசா சரணம் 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 தீர்த்தங்கரா. மறைமலை நாதா சரணம், மறைமலை வாசா சரணம், மறைமலை நாதா சரணம், மறைமலை நாதா சரணம், மறைமலை வாசா சரணம், மறைமலை நாதா சரணம், நமிநாதா சரணம் சரணம், நமிநாதர் திருவடி சரணம் சரணம் சரணம், நமிநாதர் திருவடி சரணம்.
நம்பி வருவோர்க்கு நன்மைகள் அருளும் நமிநாத பகவனே. தீதாம் வினை கெட மாறா துணையென வருவாய் முதல்வனே, வருவாய் முதல்வனே. அலையும் மனதை நிலையாய் நிறுத்தி அருள்வாய் தேவனே. கோதில் அறமும் குறைவில் அருளும் தருவாய் அருகனே, தருவாய் அருகனே. ஓதும் மரணரி தூயவா தீதர எம்மை ஆள்பவா, முக்குடை ஒளியில் நின்றவா மும்மணிரத்தினம் கொண்டவா, மும்மணிரத்தினம் கொண்டவா. புஷ்பகதீவா புண்ணியலோகா முற்றும் உணர்ந்த முழு முதலே. சமவசரணத்தில் அமர்ந்தவனே சாத்திரமெல்லாம் அறிந்தவனே, சமவசரணத்தில் அமர்ந்தவனே சாத்திரமெல்லாம் அறிந்தவனே. 21ஆம் தீர்த்தங்கரனாய் உலகில் தோன்றிய உத்தமனே, உயிர்களிடத்தில் அன்பை காட்டிய அகிம்சை நெறியின் நாயகனே, அகிம்சை நெறியின் நாயகனே. ஆதி ஜோதிய நமோ நமோ, அறத்தின் உருவே நமோ நமோ, வீதராகனே நமோ நமோ, விமோசநாதா நமோ நமோ, மறைமலை வாசா நமோ நமோ, திருவருள் தருவாய் நமோ நமோ, நமோ நமோ, நமோ நமோ. ஆதி ஜோதியே நமோ நமோ. நமிநாத பகவனே நமோ நமோ. மறைமலை வாசா நமோ நமோ.